பொன்னேரியில் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா. தேமுதிக நிறுவனத் தலைவர் நடிகர் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொன்னேரி நகர தேமுதிக சார்பில் அண்ணா சிலை அருகில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கே எம் டில்லி கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் அவைத்தலைவர் பாபுராவ், மாவட்ட துணை செயலாளர் எஸ் பி ரமேஷ், வழக்கறிஞர் அணி செயலாளர் அங்கமுத்து, பொன்னேரி நகர செயலாளர் வாசகர், ஜமால் பாபா, கோடீஸ்வரன், லோகநாதன், வைத்தீஸ்வரன், மாரி, வெங்கடேசன்,சாகுல், ரமேஷ்குமார், ஷாஜகான்,ரகுபதி உட்பட தேமுதிக மாவட்ட ஒன்றிய நகர மகளிர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.